அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைப் சிஸ்டர் வந்து இந்த மெசேஜ் வந்து நமக்கு பண்ணியிருந்தாங்க. நீங்கள் எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க, உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுச்சு, யூடியூப் பார்த்து மட்டும்தான் ஸ்டிச் பண்ணீங்களா, இன்னும் நிறையா வந்து சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த கமெண்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிருச்சு. இந்த வீடியோ வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் போடுறேன், அதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. தைக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அது சின்ன வயசுலேருந்தே இருக்க தான் செய்யுது. நான் வந்து 12th அந்த மாதிரி தான் படிக்கும் போது எதையாவது வந்து தச்சு பார்த்துட்டே இருப்பேன். எங்கள் வீட்டில் மிஷின் இருந்தது, அதனால் நான் எதாவது வந்து தச்சு பார்த்துட்டே இருப்பேன். நம்ம வந்து இந்த பொம்மைக்கெல்லாம் வந்து ட்ரெஸ் எல்லாம் தைப்போம்ல, அந்த மாதிரி தான் ஏதாச்சும் பொம்மைக்கு வந்து விதவிதமாக ட்ரெஸ் தைக்கணும் அப்படின்னு வந்து நான் ஏதாவது தைச்சிட்டே இருப்பேன். அந்த ஆர்வம் வந்து வளர வளர வந்து ரொம்பவே வந்து வந்துருந்துச்சு. நிறையா வந்து அப்போ சுடிதாரு இந்த மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ் வரும்ல, இந்த ட்ரெஸ்லாம் வந்து எப்படி தைச்சிருப்பாங்க அப்படின்னு வந்து நான் யோசிப்பேன். இப்போ மாதிரி வந்து யூடியூப் அந்த டைமில் வந்து ரொம்ப பிரபலம் கிடையாது, இருந்தது கூட நமக்கு தெரியாது. நம்மளாம் வந்து அந்த நோக்கியா ஃபோன் தானே வச்சுருப்போம். அந்த டைம்லலாம் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த தச்சிருக்கோம்ல ட்ரெஸ், அதை வந்து நல்லா பிரிச்சுட்டு அது மேலேயே வந்து தச்சு பார்ப்பேன். இப்போ ஒரு ஸ்கெட்டுனா அந்த ஸ்கெட்டை வந்து பிரிச்சுட்டு அது மேலேயே வந்து தையல் போட்டு பார்ப்பேன். திருப்பி வந்து அந்த ஸ்கெட்டு மாதிரியே அது வரணும், அந்த அளவுக்கு வந்து நான் தச்சு பார்ப்பேன். ப்ளவுஸுமே அந்த மாதிரி தான். என்னோடய ப்ளவுஸு நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் பழசாக இருக்கும்ல, அந்த ப்ளவுஸெல்லாம் என்ன பண்ணுவேன்னா நல்லா பிரிச்சிருவேன். கரெக்டாக அந்த கிராஸ் கிட்டு கிராஸு, அந்த கொக்கி பட்டி, வி பட்டி எல்லாத்தையுமே இன்ச் பை இன்ச்சாக வந்து பிரிச்சிருவேன். ரொம்ப வந்து பொறுமையாக தான் வந்து பிரிப்பேன். பிரிச்சுட்டு நல்லா அயன் பண்ணிடுவேன். அயன் பண்ணதுக்கப்புறமா அந்த தையல் மேலே இருக்கு அந்த அச்சு வந்து நல்லாவே நமக்கு தெரியும். நம்ம அயன் பண்ணிட்டாலும் அந்த மடிப்பு தையல் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். அந்த தையல் மேலேயே வந்து நான் ப்ளவுஸ்க்குனா வந்து தையல் போட பழகுனேன். எனக்கு நாள் போக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ளவுஸ் தைக்க வந்துருச்சு, கிராஸ் எல்லாம் பிடிக்க கூட வந்துருச்சு. ஆனால் வந்து எனக்கு கட் பண்ண தெரியவே தெரியல. கட் பண்ணி தைக்கணும் அப்படிங்கிற ஆசையும் எனக்கு வரவே இல்லை. ஆனால் வந்து சுடிதாரு, மேக்ஸி ட்ரெஸ்ஸு, ஸ்கர்ட்டு இந்த மாதிரி வந்து எனக்கு தைக்க தெரிஞ்சது, நல்லாவே வந்து தைக்க தெரிஞ்சது. பக்கத்தில் என் தங்கச்சிக்கு, எனக்கு, பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வந்து நான் தைச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க இப்படி வந்து நம்ம பார்ப்பாங்கல்ல, எனக்கும் வந்து தைச்சி கொடு அப்படின்னு வந்து சொல்லி சுடிதாரு, மேக்ஸி ட்ரெஸ் இந்த மாதிரிலாம் வந்து நான் வெளியில் தைக்க ஆரம்பித்தேன்.
அந்த டைமில் வந்து சில கஸ்டமர் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடு, தச்சு கொடு அப்படின்னு வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க. அந்த டைமில் எனக்கு வந்து நான் சொல்லிடுவேன், எனக்கு ப்ளவுஸ்லாம் வந்து தைக்க தெரியாது அப்படின்னு வந்து நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நல்லா தைக்கிற, ஏன் வந்து ப்ளவுஸ் தைக்க மாட்டேங்கிற அப்படின்னு வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்கள்ல. அப்படி வந்த ஒரு ஆர்வம் தான் எனக்கு. சரி, நம்மளும் தான் வந்து எப்படி தைக்கிறது, கட் பண்ணுறதுன்னு கற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆரம்பித்தது தான். யார்கிட்டேயும் வந்து நான் போய் கற்றுக்கல. எனக்கு வந்து வெளியில் போய் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசையும் இல்லை. அந்த மாதிரி எனக்கு சூழ்நிலையும் அமையலை. ஏன்னா பிள்ளைங்களை பார்க்கணும், அதனால் என்னால் வெளியிலலாம் போய் கற்றுக்க முடியலை. கொஞ்ச நாள் வளர்ந்துச்சு. ஒரு ரீசெண்டாக தான் ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடியே தான் நான் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுக்கே பழகுனேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நிறைய வீடியோஸ் பார்த்தேன். பட் வந்து டெய்லர் ப்ரோ வீடியோ வந்து எனக்கு டக்குன்னு வந்து புரிஞ்ச மாதிரி இருந்தது. இவ்வளோ தானா ப்ளவுஸ் கட் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அவங்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் பார்த்துட்டு வந்து கூட எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்க சொல்லி கொடுக்குறதும் புரியலை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு என்னவோ வந்து அவங்க சொல்லி கொடுத்தது வந்து எனக்கு டக்குன்னு அந்த ஒரு செகண்டில் புரிஞ்ச மாதிரி இருந்தது. இவ்வளோ தானா இந்த ப்ளவுஸ் கட் பண்ணுறது, இதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்படுறோமா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து நானாக நமக்கு வந்து ஒரு செகண்டு தான் எந்த விஷயமா இருந்தாலும் புரியறதுக்கு. அந்த ஒரு செகண்ட் நமக்கு வந்து கவனித்து நம்ம பார்த்து நமக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளாலே ஈஸியாக ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். அந்த மாதிரி தான் மைண்டில் வந்து ரொம்ப டென்ஷன் வச்சுக்கிட்டு நிறைய குழப்பங்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு வீடியோவோ இல்லை நேர்லேயோ போய் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு புரியாது. நமக்கு வந்து ஆர்வம் வேணும், இது எப்படியாச்சும் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நமக்கு இருந்தால் மட்டுமே நம்மளால் கற்றுக்க முடியும். அந்த மாதிரி தான் எனக்கு பார்த்தோன்னே டக்குன்னு புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமும் வந்து நான் நிறைய வீடியோ வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன், நிறைய பார்ப்பேன். இந்த ரத்னா ஸ்டிச்சிங் கிளாஸ் பார்ப்பேன், அப்புறம் சாமா அவங்க வீடியோ பார்ப்பேன். நிறைய வீடியோ வந்து நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொருத்தவங்கக்கிட்டேயும் ஒவ்வொன்று வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய வந்து கற்றுக்கிட்டேன். நிறைய வீடியோஸ் பார்ப்பேன் நான். இப்போ வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்குறாங்கல்ல, அந்த மாதிரி என் ஃபோனை வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணாலே போதும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டெய்லரிங் வீடியோஸ் தான் இருக்கும். நான் வந்து சீரியல் பார்ப்பேனோ என்னவோ, ஃபுல்லாகவே வந்து நான் டெய்லரிங் வீடியோஸ் தான் பார்ப்பேன். அந்த மாதிரி பார்த்து பார்த்து வந்து எனக்கும் ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்பவே ஈஸியாயிடுச்சு. ஸ்டார்டிங்கில் எல்லாம் நினைப்பேன், நான் ப்ளவுஸ் கற்றுக்கிறதுக்கு முன்னாடியே நினைப்பேன், எப்படி தான் வந்து இந்த மிஷின்லாம் பொழுதோடு உட்காந்து தைச்சிட்டே இருக்காங்களோ அப்படின்லாம் நினைப்பேன். ஏன்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கிட்ட ஆக்குவேன்.
பேக் சைடு தைக்கிறதுக்கு ஒரு நாள், ஃப்ரண்ட் சைடு தைக்கிறதுக்கு ஒரு நாள், இப்படி வந்து நிறைய நாள் ஆக்குவோம். அதுவும் நல்ல நல்ல சாரியெல்லாம் வந்து வீணாக்கியிருக்கேன். எடுத்த உடனே எனக்கு ப்ளவுஸ் தைக்க வந்துச்சா அப்படின்னா வந்து கண்டிப்பாக யாருக்குமே வராது. எனக்கும் மட்டும் இல்லை, எல்லா டெய்லருக்குமே கண்டிப்பாக வந்திருக்காது. கண்டிப்பாக எப்படியும் ஒரு 50 ப்ளவுஸாச்சும் வந்து சொதப்பி அதுக்கப்புறம் தான் அவங்களுமே வந்து நல்லா ப்ளவுஸ் வந்து தைச்சிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து யார்கிட்டயாச்சும் கேட்டால் கூட சொல்லுவாங்க. அப்படி தான் வந்து எல்லோரும் தைச்சிருப்பாங்க. அதனால 5 ப்ளவுஸ் தைச்சேன், வீணாயிருச்சு, அது தைக்கவே எனக்கு பயமாக இருக்குது, அந்த மாதிரினா வந்து சொல்லாதீங்க. நிறையா வந்து ப்ராக்டிஸ் முக்கியம். நம்ம எவ்வளோ எவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்து வந்து அதை தைக்க பழகுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கவே வரும். இதுதான் உண்மை. எடுத்தோன்னே பழகிட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து நல்லா தைக்கிறாங்க, நமக்கு தைக்க வரலையே, நம்மளால் முடியாதோ அப்படிலாம் வந்து நினைக்காதீங்க. நான்லாம் வந்து எக்கச்சக்க ப்ளவுஸ் வந்து வீணாக்கியிருக்கேன். அதனால் வந்து தாராளமாக நிறைய ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களோட நிறைய சாரீஸ், இந்த பூனம் சாரீஸ் ப்ளவுஸ்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி சாரியில் உள்ள ப்ளவுஸ்லாம் வந்து தைச்சு பழகுங்க. அதே மாதிரி இந்த வேஷ்டிலாம் கொடுப்பாங்கள்ல ரேஷன் கடையில், அந்த மாதிரி வேஷ்டிலாம் வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நல்லா லைனிங் எடுத்து வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்படி தான் வந்து நம்ம தைக்க பழகணும். நம்ம தைக்கணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் நம்ம எஃபர்ட் போடணும். அப்போ தான் வந்து நம்மளால் கற்றுக்க முடியும். பார்த்தோன்னே இது தைக்க முடியல அப்படின்னா வந்து ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து தைக்க பழகிட்டீங்க, ஒரு ஒரு வருஷத்தில் ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட செலவை நீங்களே வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேமிலிக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா டெய்லரிங்கில் எதை தொட்டாலுமே காசு. சாதாரண ஒரு சுடிதாருக்கு கை வைக்கிறதுலேருந்து சேலை ஓரம், லுங்கி ஓரம், அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபர்தாக்கு ஓரம், என்னத்தை தொட்டாலும் வந்து காசு தான். எதை தொட்டாலும் வந்து 30 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து இருக்குது. அதனால நமக்கு காசு எப்போவுமே வந்து இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து தயங்காதீங்க. கண்டிப்பாக வந்து கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிறைய நிறையா வந்து மாடல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ உள்ள லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு ப்ளவுஸ்னால் ஃபுல்லாகவே வந்து model blouse, back side model, அடுத்து வந்து ஸ்லீவுக்கு பஃப் ஸ்லீவு அந்த மாதிரி தான் வந்து கேட்குறாங்க. சாதாரணமாக ஒரு மாடல் ப்ளவுஸ் வந்து 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுது எங்கள் சைடு. அதனால வந்து தாராளமாக கற்றுக்கோங்க. ஒரு 1 ஹவர் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும், அழகாக 300 ரூபா வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். மேக்ஸி ட்ரெஸ்லாம் அந்த மாதிரி தான். மேக்ஸி ட்ரெஸ் தைக்கிறதுனா வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதெல்லாம் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அழகாக வந்து சம்பாதிக்கலாம். வீட்டில் இருந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் நிறைய சீரியல் பார்க்குற டைமில் இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. வெளியில தான் போய் கற்றுக்கிறணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எவ்வளவோ யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, அதை வந்து ரெஃபர் பண்ணி கற்றுக்கோங்க. நான் வந்து அப்படி தான் கற்றுக்கிட்டேன்.
இன்னும் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நிஜமாக வந்து யூடியூப் பார்த்து மட்டும்தான் வந்து கற்றுக்கிட்டீங்களா அப்படின்னா, நிஜமாக நான் வந்து யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். நான் வந்து நிறைய முயற்சி பண்ணேன். யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டு வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து பார்த்து இது எப்படி தைச்சிருப்பாங்க அப்படின்ட்டு நானாக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டேன். காலப்போக்கில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய கஸ்டமர் வருவாங்க. கஸ்டமர் வர வர நமக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஒரு நாளைக்கு வந்து நம்ம எத்தனை ப்ளவுஸ் வேணால் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் கொடுத்தாங்க கஸ்டமர், அவசரமாக கொடுத்தாங்க, நாளைக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. அப்போ தான் நம்மளுமே வந்து ஒரு அளவுக்கு வந்து சம்பாதிக்க முடியும், நமக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ கொடுத்த ப்ளவுஸை இன்னும் நாளைக்கு தப்போம் நாளைக்கு தப்போம் நம்ம தள்ளி போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வீடு பார்த்திங்கன்னா ஒரு குடோன் மாதிரி தான் ஆகும். நிறைய டெய்லர் வீடுகளெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாகவே வந்து அப்படியே துணியாக அடிக்கடி அடிக்கடி வச்சுருப்பாங்க. யாராச்சும் கஸ்டமர் கேட்டால் 6 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்ததுமா, ஒரு வருஷம் ஆயிடுச்சுமா கொடுத்து, இன்னும் தச்சு தரலாமா அப்படி அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரினா கெட்ட பேர் வாங்காமல் 2 நாள் வேணும் அப்படின்னா 2 நாளுக்குள்ளே முடிச்சு கொடுக்கணும். அப்போ தான் வந்து ஒரு நல்ல ஒரு பேர் வந்து நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். நான் இப்படி தான் வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டேன். முக்கால்வாசி வந்து நான் யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். அதனால் நீங்களுமே தாராளமாக பார்த்து கற்றுக்கோங்க. இப்போ இருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு தைக்க ஆரம்பிக்கலாம், நாளைக்கு வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு வந்து நாளை தள்ளி போடாதீங்க. ஒரு நல்ல முடிவை எடுத்தீங்க அப்படின்னா இன்றைக்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கே வந்து அந்த நல்ல நாள் வந்து நினச்சிக்கோங்க. இன்றைக்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு வருஷம் கழித்து நீங்கள் வந்து திரும்பி பாருங்களேன், நீங்கள் வந்து ஒரு பெரிய டெய்லராக இருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல முயற்சியோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பஃப் ஸ்லீவ் வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் ஸ்டோன் லேஸ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்டோன் லேஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு அமௌண்ட்டு கூட தான் வரும். ஏன்னா இந்த ஸ்டோன் லேஸ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம மிஷினில் உள்ள ஊசி ஈஸியாக வந்து உடஞ்சி போயிடும். நான் வந்து பார்த்து பார்த்து வந்து தச்சிட்டு இருந்தும் எனக்கு வந்து நான் 2 ஊசியை உடச்சிட்டேன் கேர்லெஸ்ஸாக. அதனால் இந்த மாதிரிலாம் லேஸ் வந்து தைக்கும் போது கொஞ்சம் பார்த்து கவனமாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி லேஸ் தைக்கும் போது நமக்கு வந்து அமௌண்ட்டு கூட தான் வரும். இது வந்து ஒரு பஃப் ஸ்லீவு. நம்ம நார்மலாக சாரீ கிளாத்தில் கிளாத் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பஃப் ஸ்லீவ் வந்து வச்சுருக்கோம். பஃப் ஸ்லீவ்லாம் வந்து தைக்கும் போது பார்த்திங்கன்னா கிளாத் நமக்கு பத்தாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து நம்ம கவனமாக கட் பண்ணோன்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். சில டைம் வந்து சுத்தமாக கிளாத் பத்தாது, அந்த டைமில் வந்து சாரீலேருந்து ஒரு 6 இன்ச் போல் நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த ப்ளவுஸோட மேட்ச் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ப்ளவுஸ் கிளாத்லேருந்து தான் கட் பண்ணியிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.